எழுப்பி வாய்மொழி கேட்கணும்னு சொல்லி தங்கம் பர்வதாபத்தினி வாங்கி வந்த பொன்னூசி பொஞ்சரட பொருதி வச்சார் மேனியில, தங்கூசி தனிச்சரல தச்சு வச்சார் மேனியில. மாயவர் வந்து உயிரை கொடுக்கிறார். உயிரை கொடுக்கும் போது கண்ணு வழியா உயிர் உள்ள போகுது. உள்ள போகும்போது என்னடா கனவு கண்டாப்புல இருக்குது. தங்கம்மா பர்வதாபத்தினி நாம அங்கூட்டு போட்டு இங்க வந்த போருக்கு இப்படி நாம காட்டுக்குள்ள மாண்டு கிடக்கும் போது தங்கம் வந்து புலம்புறாளே, நாம அங்கிருந்து இங்க வரக்குள்ள நம்ம வந்து எத்தனையோ அது எதிரி பகவாளி நம்மளுக்கு இருக்கிறாங்க. இந்த ஐவனத்தின் சோலையில நடந்து வரும்போது ஒரே ஒரு வேடுவன் இருந்து நம்ம தங்கச்சியை கையை மட்டும் தொட்டுட்டா போதுமே, நம்மளோட கோபத்துக்கும் வீரத்துக்குமே தங்கச்சி கற்பு நெறி தவறிட்டான்னு சொல்லிட்டாங்கன்னா ஊர் உலகத்துல இன்னும் இந்த உயிரை வச்சிருந்து என்ன பண்றதுன்னு நம்ம மாண்டோம். இப்ப நாம தங்கா எழுப்பும் போது நாம எந்திரிச்சு சொல்லணும் அல்லவா, ஒரு வாய்மொழியாவது சொல்லணும் அல்லவா அப்படின்னு சொல்லி இந்த கண்ணு வழியா உயிர் கொடுக்கும் போது தானே என்ன இந்த கண்ணு செவக்குதே. சாமி எல்லாரும் பார்க்கலாம், எல்லாம் பாருங்க. இதுதான் கடைசி படுதல், ரெண்டு படுகளா எல்லாரும் பார்க்கலாம் பாருங்க. எல்லாம் அப்படியே தள்ளி தள்ளி போங்க. அண்ணம்மார் மாண்ட செய்தி கேட்ட உடனே அருக்காணி தங்கம் ஓடி ஒடியாந்து நம்ம அண்ணம்மார போய் பார்க்க வேணுமே, வெச்ச அடையாள வகை மாதிரி இருக்குது. நாம போய் அண்ணமார பார்த்து வாய்மொழி கேட்டுட்டு ஏன் மாண்டாங்க, எனத்தினால மாண்டாங்கன்னு நம்மளுக்கு ஒண்ணும் தெரியல. நம்ம என்னதான் இருந்தாலும் ஒன்னா பிறந்து ஒரு தாய்ப்பால் உண்டவங்க, கூட பிறந்து கூட்டுப்பால் உண்டவங்க. நாம எந்திரிச்சு உடனடியா போய் அண்ணமார பார்த்துட்டு வரணும்னு சொல்லி தங்கம் பர்வதாபத்தினி வந்து எவ்வளவோ தூரம் கடந்து வந்து மலையோ மலை கடந்து கரிய மலை தான் கடந்து முள்ளு கரடாவுல நடந்து வந்து இப்படி தங்க அண்ணமார போய் பார்க்க வந்தோமே, இப்படி அண்ணமாரு என்னன்னு தெரியல பேசாம கிடக்குறாங்களே. நம்ம கொண்டுட்டு வந்த பொன்னூசி பொஞ்சரடு தங்கூசி தனிச்சரடு எடுத்து கொடுத்து இந்த காயம்பட்ட மேனியில இந்த அம்புவட்ட மேனியில இந்த அரக்காயம் சிறுகாயம் பொருதி அண்ணருக்கு பாத்தீங்கன்னா தங்க மாவட்ட தீர்த்தம் ஊத்துறாங்க.
அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். சுவையான போண்டா தயாராக உள்ளது. அனைவருக்கும் ஒரு அன்பான.
உயிர் போகங்காட்டிக்கு ஏதோ கனவு கண்டு உறங்குற மாதிரி அவைகளுக்கு தோணுது.
என்னடா இது, தங்கமாகப்பட்டவர் அரண்மனையில் இருந்தா, நாம இவ்வளவு தூரம் வந்து நம்ம போருக்கு வந்தவங்க, நம்ம இங்க மாண்டு கிடக்கிறோமே, குத்துப்பட்டு மாண்டு கிடந்தோம். தங்கம் வந்து இப்படி அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறாளே, நான் எவ்வளவு தூரத்தில் நடந்து வந்திருப்பா, தங்கத்துக்கு என்னாச்சோ ஏதாச்சோ, யாரோ ஒருவன் வந்து தங்கத்தை ஒரு வார்த்தை பேசி இருந்தாலும் கூட நம்ம இத்தனை நாள் தனி அரக்கு மாளிகையில ஒரு ஆணோட கண் படாம நம்ம வளர்த்தணுமே தங்கத்தை, இப்படி நம்ம ஐவனத்தும் சோலையில் நடந்து வந்திருக்கிறா. யாரோ ஒருவன் வேடுவன் வந்து இப்படி கத்து மிச்சம் இருந்து நம்ம தங்கச்சியை வந்து கை வட்டுட்டா நம்ம இந்த காராளனா பிறந்து என்னத்துக்கு? இப்படி நம்ம உயிர் மாஞ்சதே வந்து ஒரு இலை எந்திரிச்சுன்னு நம்ம உயிர் கொடுத்தோம். இப்படி நம்ம தங்கத்துக்கு ஒரு ஆபத்துன்னா எந்திரிக்கணுமில்ல. இப்ப தங்கம் தீர்த்தம் போடும் போது அண்ணமார் துள்ளி எந்திரிக்கணும் பாத்துக்க. என்ன கையாடி காலாடி.
அண்ணா, உங்களுக்கு ஒரு கல்லான உங்க அம்மான அண்ணா, உங்களுக்கு ஒரு களையாத நெஞ்சகமா, களையாத நெஞ்சகமா.
ஐயாதோ நெஞ்சகம்மா. தங்கம் எழுப்பி கூட எந்திரிக்க மாட்டேங்கிறீங்களே அண்ணா. இந்த களையாதோ நெஞ்சகம்மா.
அண்ணா, இன்னைக்கு உங்களுக்கு இரும்பான உங்க அம்மான உங்களுக்கு ஒரு இளகாத நெஞ்சகமா, இளகாத நெஞ்சகமா.
இன்னன் ஏழாகாதோ நெஞ்சகம்மா. நான் எவ்வளவு தூரம் உங்களுக்காக வந்தனே அண்ணா. இந்த ஏழகாதோ நெஞ்சகம்மா.
சொல்லு பொறுகாதோ அண்ணா, நீங்க ஒரு சூரியகோல அம்மு சாமி, சூரியகோல அம்மு சாமி.
நானாமஞ்சூரியா கோல.